அஜித் அஜித் அப்படின்னு என்னை பற்றி பேசுகிறத விட்டுட்டு இந்த மாதிரியான கார் ரேஸில் கலந்துக்கிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பேசி அதுக்கு வந்து நல்ல வந்து ஊக்கப்படுத்தி அது நிறைய பேருக்கு இளைஞர்களுக்கு வந்து அறிவுரை சொல்லி இந்த மாதிரி பந்தயங்களில் கலந்துக்க சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஒரு பைக்கில் போனால் ஆபத்து இல்லையா? எல்லாத்துலேயும் ஆபத்து இருக்குது. ஸோ ஆபத்து அப்படிங்கிறதை தவிர்த்து கார் ரேஸில் ஆபத்து இருக்குங்கிறதை விட்டுட்டு அது ஒரு நீங்கள் வந்து ஒரு வீர விளையாட்டுன்னு பாருங்க. ரசிகர்களை தவறான விஷயத்துக்கு பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிற வந்து அவருடைய கருத்தை வந்து அழுத்தி சொல்லியிருக்காரு. இன்னைக்கு சொல்லலை, பல வருடங்களா சொல்லிட்டு இருக்காரு. அந்த கருத்தை இப்ப மறுபடியும் சொல்லியிருக்காரு. அவர் சொல்ற கருத்து நூறு நூறு சதவீதம் சரியான கருத்து.
Kaantham Media viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா சினிமா விமர்சகர் மற்றும் Oscar movies producer Balaji Prabhu sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? சார், இப்போ அஜித் சார் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, என்னோட ரசிகர்களை வந்து என் சுய சுயநலத்திற்காக நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கார் ரேஸ்லாம் போயிட்டுருக்காரு. ஒரு ட்விட் ஒன்று போட்டிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கார் ரேஸை வந்து இன்னும் என்கரேஜ் பண்ணுங்க, எனக்காக இல்லை கார் ரேஸ்க்காக பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவரோட ரசிகர்கள் கிட்ட அவர் சொல்லியிருக்காரு. அப்போ இது மட்டும் ரசிகர்களை இழுக்கிற மாதிரி இல்லையா
இதெல்லாம் ரசிகர்களை இழுக்கிற மாதிரிலாம் இல்லைம்மா. அதாவது வந்து நீங்கள் வந்து அஜித் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கார் ரேஸுங்கிறது ஒரு ஸ்போர்ட்ஸ், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ், ஒரு கேம். அது வந்து இன்னும் பிரபலமாகாமல் இருக்குது. இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது வந்து பிரபலமாகாமல் இருக்குது. இப்போ கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு, ஹாக்கி இதெல்லாம் நல்ல பிரபலமாக இருக்குது. ஆனால் வந்து கார் ரேஸில் வந்து இப்போ கலந்துக்கிறவங்க ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அதனுடைய செலவுகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது கலந்துக்கிறதுல. ஸோ நிறைய ஆர்வமுள்ள இந்திய இளைஞர்கள் வந்து கார் ரேஸ் மாதிரியான பந்தயங்களில் கலந்துறது கலந்துக்கிறதுக்கு நிறையா சவால்கள் அவங்களுக்கு இருக்குது. அந்த சவால்களை மீறி அவங்க வந்து இந்த மாதிரி ஃபார்முலா ஒன் இன்னும் பல கார் ரேஸ்லாம் அவங்க கலந்துக்கிட்டு எப்படி கிரிக்கெட் மாதிரியான கேம் வந்து பிரபலமாக வந்து கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி கார் ரேஸும் ஒரு நல்ல ஒரு ஒரு விளையாட்டு. அதனால் வந்து அந்த பந்தயத்தில் கலந்துக்கிட்டு அவங்க வெற்றி அடையணும், சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும், அந்த மாதிரி அவங்க பல கோப்பைகளை வாங்கணும், இந்திய நாட்டுக்கு பெருமை சேர்க்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் அவர் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, அஜித் அஜித் அப்படின்னு என்னை பற்றி பேசுகிறத விட்டுட்டு இந்த மாதிரியான கார் ரேஸில் கலந்துக்கிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பேசி அதுக்கு வந்து நல்ல வந்து ஊக்கப்படுத்தி அது நிறைய பேருக்கு இளைஞர்களுக்கு வந்து அறிவுரை சொல்லி இந்த மாதிரி பந்தயங்களில் கலந்துக்க சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இது வந்து ரசிகர்களுக்கு வந்து தப்பாலாம் எதுவுமே சொல்ல சொல்லப்போனால் ரொம்ப நல்ல விஷயங்கள். ஒரு நடிகராக இருந்துக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து யாருமே சொல்றதில்ல. அஜித் சொல்லியிருக்காருங்கிறது வந்து பாராட்ட தகுந்த விஷயம்.
சார்? அவர் இத்தனை வருஷமா வராரு, அவர் எல்லா ஸ்போர்ட்ஸ்லயும் கலந்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தா கூட இது பேசப்படாது. ஏன்னா இப்போ ஃபுட்பால்ல சேருங்க, கிரிக்கெட்ல சேருங்கன்னு சொல்லியிருந்தா நாங்கள் எதுவுமே கேட்க போறது இல்லை. அவர் சொன்னது கார் ரேஸை வந்து என்கரேஜ் பண்ணுங்க. இப்போ அதுவும் ஒரு வகையில் ஆபத்தான ஒரு விஷயம் தானே. ஏன்னா நிறைய ஆக்சிடென்ட்டா அவரே சந்திச்சு சந்திச்சிருக்காரு. இப்போ ரசிகர்கள் அதுல கொண்டு போறாருன்னா இப்போ அது நாங்கள் ஏ நினைக்கிறதுக்கு தப்பு இல்லைல்ல
ஏம்மா, ஆபத்துங்கிறது எல்லா இடத்துலையும் தான் இருக்கு. நீங்கள் சும்மா ரோட்டில் நடந்து போங்க, உங்களுக்கு ஆபத்து இல்லையா? ஒரு லாரிக்காரன் வந்து மோதினா என்ன பண்ணுவீங்க? ஒரு விமானி வந்து வந்து க- மைல் ம- அதாவது மைலேஜாக எவ்வளவோ வந்து கிலோமீட்டர் கணக்கில் வந்து விமானத்தை வந்து இயக்கி கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம்லாம் தொடர்ந்து விமானத்தை இயக்கி போயிட்டுருக்காரு, ஆகாயத்தில் பறக்குது. ஸோ அதில் ஆபத்து இல்லையா? ஸோ எல்லாத்துலேயுமே ஆபத்து இருக்குமா? ஒரு பைக்கில் போனால் ஆபத்து இல்லையா? எல்லாத்துலேயும் ஆபத்து இருக்குது. ஸோ ஆபத்து அப்படிங்கிறதை தவிர்த்து கார் ரேஸில் ஆபத்து இருக்குங்கிறதை விட்டுட்டு அது ஒரு நீங்கள் வந்து ஒரு வீர விளையாட்டுன்னு பாருங்கள். இப்போ ஜல்லிக்கட்டு இருக்குமா, நம்ம இளைஞர்கள் இப்போ அதாவது கிராமத்து இளைஞர்கள் வந்து போய் மோதுறாங்க, அதாவது வந்து காளைக்கிட்ட போய் மோதுறாங்க. தெரியும் குத்தும் குடலை உருகி தூக்கி போட்டுரும் தெரியும், ஆனால் ஏன் விளையாடுறாங்க? வீர விளையாட்டு. வீர விளையாட்டெல்லாம் வந்து நம்ம ஆபத்துன்னு எடுக்க முடியாது. அந்த மன தைரியத்தோட அந்த விளையாட்டுல பங்கு பெறுற விளையாட்டு வீரர்கள் இருக்கத்தானே செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து வந்து விளையாட்டு வீரர்களை வந்து ஊக்கப்படுத்த தான் சொல்கிறாரு. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஃபுட்பால், அப்புறம் வந்து கிரிக்கெட்டு, என்ன ஹாக்கி, இதெல்லாம் வந்து சொல்லியிருக்கலாமே அப்படின்னு. அது அப்படி இல்லை. இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பாப்புலர் ஆயிடுச்சு, அதாவது பிரபலியம் ஆயிடுச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்கிற விஷயமா இருக்குது. இப்போ கார் பந்தயத்தில் கலந்துக்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் மந்தமாக இருக்குது. இன்னும் அதுக்கான வி- அதுக்கான எப்படி சொல்றது விழிப்புணர்வு வந்து நிறையா இல்லாமல் இருக்குது. இதில் கலந்துக்கிறது எப்படி அப்படின்னு நிறைய பேர் தெரியாமல் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை இன்னைக்கு இளைஞர்கள்கிட்ட சொல்லி இந்த மாதிரி பந்தயங்கள்லாம் கலந்துக்க வச்சு, ஃபார்முலா ஒன் மாதிரியான ரேஸ்லாம் கலந்துக்க வச்சு, அதாவது வந்து பெரிய கோப்பைகளை வாங்க வச்சு இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் சொல்லியிருக்காரு. ஸோ ஆபத்து அப்படின்னா எல்லாத்துலேயும் இருக்குது, விளையாட்டில் வீர விளையாட்டெல்லாம் இருக்குது. ஸோ அது மாதிரி கார் ரேஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆபத்தான விஷயமா இருந்தால் கூட எல்லாமே துணிஞ்சு தான் செய்கிறாங்க. இப்போ கார் ரேஸில் கலந்துக்கிறவங்கலாம் ஐயோ இது வந்து ஆபத்து ஆபத்துன்னு ஒதுக்குறாங்களா? அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தைரியமா எல்லாமே வந்து தைரியத்தில் தான் இருக்குது. அதை தான் வந்து அஜித் சொல்லியிருக்காரு.
ஆபத்து எல்லாத்துலயும் இருக்குன்னு சொல்றீங்க, ஜல்லிக்கட்டெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்றீங்க. அப்பெல்லாம் பேசாத அஜித் இப்ப வந்து சொல்லியிருக்காருல்ல.
அவர் வந்து கார் ரேஸில் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்காருமா. அவர் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கார் பிரியர், பைக் பிரியர், கார் ஓட்டுறது பைக் ஓட்டுறதுலாம் அவர் வந்து ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாரு. ஒரு நடிகராக இருந்தாலும் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுற நேரம் இருக்குது பார்த்தீங்களா, காலக்கெடு. அது வந்து காலக்கெடு வந்து இங்கே வந்து நடிகராக வந்து ஒரு ஒரு ப- ஒரு படத்துக்கு கால் ஷீட் கொடுத்து நடித்தா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி ரூபா இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்கலாம். ஆனால் அதெல்லாம் வேண்டாம், என்னுடைய ஆசை, என்னோடய ஹாபி, நான் வந்து இதில் சக்ஸஸ் ஆகணும், நான் இதில் ஜெயிக்கணும்னு ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா பைக் ஓட்டுறது கார் ஓட்டுறதுல ஆர்வம் காட்டிட்டு வராரு. இன்றைக்கி ஒரு நல்ல சூழ்நிலையில் வந்ததுனால அதுக்கெல்லாம் நிறையா செலவாகும்னு நான் சொன்னேன்ல, அதுக்கான பணத்தை வந்து செலவழித்து இன்றைக்கி வந்து அதில் வந்து கலந்துக்கிறார், அந்த மாதிரி போட்டிகளில் கலந்துக்கிறாரு. ஸோ இது வந்து எப்படி சொல்கிறது, ஆரம்பத்தில் சொல்லணும் அப்படிலாம் கிடையாது. இது வந்து நல்ல விஷயம் எப்போ வேணாலும் சொல்லலாம்.
நீங்க தான் இந்த இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க, விஜய் அவர்களை வந்து இவர் இன்டைரக்டா வந்து தாக்கினாருன்னு தான் சொன்னீங்க. இப்போ அதே மாதிரி தானே இவர் ஆசைப்பட்டு கார் ரேஸ்ல போயிருக்காரு, பண்றாரு, அதனாலதான் ரசிகர்கிட்டயும் சொல்றாரு. அப்ப விஜய் அவர்களும் அதே ஆசையில தானே போயிருப்பாரு. அப்ப அஜித் அவரை மட்டும் ஏன் இது பண்ணணும்?
அதாவதுமா, நீங்கள் வந்து ஒரு ஒரு டம்ளரில் பால் இருக்குது, ஓகேவா? அந்த பாலில் கொஞ்சம் சர்க்கரை கலந்து குடிங்க, உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாரு. அது நல்லதா நல்லது இல்லையா? நல்லதுனா தான் நல்லது தானே. ஸோ அதுக்கு அதில் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போது ஒரு ஆல்ரெடி சர்க்கரை கலந்த ஒரு பால் இருக்குது, அதில் ஒரு ஒரு விஷத்தை கலந்துட்டு குடிங்க அப்படின்னு சொன்னால் தப்பா தப்பு இல்லையா? அந்த மாதிரி வந்து ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு ரசிகர்களை தவறான விஷயத்துக்கு பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிற வந்து அவருடைய கருத்தை வந்து அழுத்தி சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு சொல்லலை, பல வருடங்களாக சொல்லிட்டு இருக்காரு. அந்த கருத்தை இப்போ மறுபடியும் சொல்லியிருக்காரு. அவர் சொல்கிற கருத்து நூறு நூறு சதவீதம் சரியான கருத்து. ஒரு ரசிகனாக இருக்கிறவன் அவன் வந்து இந்த நடிகருக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையவே இழந்துடுறாங்க. மாலை போடுறது, மரியாதை பண்ணுறது, போஸ்ட் கட்டுறது, பேனர் கட்டுறது, இந்த நடிகனுடைய ரசிகன் ரசிகன் சொல்லியே வந்து அவங்களுடைய இளமையெல்லாம் இழந்துடுறாங்க. அது கூடாதுங்கிறது தான் வந்து அஜித் சொல்கிறாரு. ஸோ நல்ல விஷயங்களை சொன்னால் நம்ம எடுத்துக்க தானே செய்யணும்.
நடிகர் அஜித் சாரை பத்தி நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.